தொடர்கதை 23. கோப ரத்தம் தத்தளிக்கும் முகத்தோடு ஹம்ஸவர்தன் சத்யநாராயணனையும் கதிரேஷையும் புலிப்பார்வை பார்த்தான். நான் சொன்னதில் உங்களுக்கு நம்பிக்கை கிடையாதா? என்னை பார்த்தா என்ன பொய் சொல்கிற கிரிமினல் மாதிரி தெரியுதா? சத்யநாராயணன் புன்னகைத்தான். தயவு பண்ணி கோவப்படாதீங்க. எந்த ஒரு கேஸுக்குமே முழுமையான விசாரணை தேவைப்படும். யார் சொல்கிறது பொய், யார் சொல்கிறது உண்மைன்னு அந்த விசாரணை முடிவுக்கு வரும்போது தான் தெரியும். உங்கள் மனைவி வருணாவை பார்த்தா காயத்ரியை பார்க்க வேண்டியது இல்லை. அவ்வளவு உருவ ஒற்றுமை. இவங்க காயத்ரி இல்லை, வருணாதான்னு நிரூபிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. அந்த கடமையை செய்யாமல் எங்கள் மேலே கோவப்படுறது சரியில்லை. பசவன்குடியில் இருக்கிற ரேணுகா தேவி கோயிலில் 3 வருஷங்களுக்கு முந்தி கல்யாணம் நடந்ததா சொன்னீங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரிய அந்த கோவிலுக்கு நாம் போய்தான் ஆகணும். ஹம்ஸவர்தன் ஏதோ கோபமாக பேச முயல அவன் மனைவி குறுக்கிட்டாள். என்னங்க, அவங்க டிபார்ட்மெண்ட்டிலிருந்து என்கொயரிக்காக வந்திருக்காங்க. நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுறது தான் முறை. அந்த ரேணுகா தேவி கோவிலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போங்க. நான் காயத்ரி கிடையாது, வர்ணாதான் என்கிற உண்மையை அப்பத்தானே அவங்களுக்கு தெரியும். ஹம்ஸவர்தன் இப்போது கோபம் தணிந்து 2 பேரையும் பார்த்தான். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். Thank you. பசவன்குடியில் இருந்த அந்த ரேணுகாதேவி கோயிலுக்கு 3 பேரும் போய் சேர்ந்தபோது 8 மணி. கோயிலில் கும்பல் இருந்தாலும் சத்தம் ஒரு துளி இல்லை. மணியோசை மட்டும் அவ்வப்போது கேட்டு அடங்கியது. கோயிலின் சுவர் பரப்பும் தரை பரப்பும் மார்பில் பதிக்கப்பட்டு ஃப்ளோரசன்ட் விளக்குகளில் பளபளத்தன. ஹம்ஸவர்தன், சத்யநாராயணன், கதிரேஷ் 3 பேரும் மிதியடிகளை உரிய இடத்தில் கழற்றிவிட்டு கோயிலின் பிரகாரத்துக்குள் நுழைந்தார்கள். அர்ச்சனை செய்த பூக்களை பெண்களுக்கு பிரசாதமாக வழங்கி கொண்டிருந்த ஒரு பெரியவரை கை காட்டினான் ஹம்ஸவர்தன். அந்த குருக்கள் தான் எனக்கும் வருணாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சவர். சத்யநாராயணனும் கதிரேஷும் அந்த பெரியவரை பார்த்தார்கள். 60 வயது இருக்கலாம். பளீர் வெள்ளையில் வேஷ்டியும் துண்டுமாய் சந்தனம் அப்பிய நெற்றியில் ஒரு பெரிய குங்குமப் பொட்டோடு காட்சி கொடுத்தார். 3 பேரும் அவரை நோக்கி நடந்தார்கள். அந்த குருக்கள் கிட்ட யார் பேசுறது? கதிரேஷ் கேட்க ஹம்ஸவர்தன் தலையசைத்தான். நானே பேசுகிறேன். அவருக்கு தமிழ் தெரியுமா? தெரியும். பெண்களுக்கு பூ பிரசாதங்களை கொடுத்துவிட்டு கர்ப்பகிரகத்தை நோக்கி திரும்பிய அவருக்கு முன்பாய் 3 பேரும் போய் நின்றார்கள். நமஸ்காரம் குருக்களே. குருக்கள் நிமிர்ந்து 3 பேரையும் கவனமில்லாத பார்வை பார்த்தார். நமஸ்காரம் என்றார். அம்சவர்தன் குரலை கொஞ்சம் தாழ்த்தினான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். மெட்ராஸை பற்றி சொல்லுங்க. என்ன விஷயம்? என்ன உங்களுக்கு தெரியுதா? தெரியலையே. இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்த மாதிரி கூடவா ஞாபகம் இல்லை? ஞாபகம் இல்லையே. 3 வருஷத்துக்கு முந்தி இதே கோவிலில் நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. என் பேர் அம்சவர்தன். 3 வருஷத்துக்கு முந்தியா? ஆமாம். குருக்கள் புன்னகைத்தார். அதுக்கப்புறம் எத்தனையோ ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். உங்கள் முகம் எனக்கு ஞாபகம் இல்லையே. அம்சவர்தன் முகம் லேசாக வாடியது. என்ன குருக்களே இப்படி சொல்லிட்டீங்க? நீங்கள் என்ன ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு நினச்சேன். குருக்கள் கையில் இருந்த பிரசாத தட்டை பக்கத்தில் இருந்த உண்டியலின் மேல் வைத்துவிட்டு அம்சவர்தனை ஏறிட்டார். ஏன், ஏதாவது பிரச்சனையா? ஆமாம், இவங்க மெட்ராஸ் போலீஸ். எனக்கு இந்த கோவிலில் 3 வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் நடந்ததை இவங்க நம்பலை. நான் பொய் சொல்கிறதா நினைக்கிறாங்க. குருக்கள் கேட்டார். இந்த கோயிலில் கல்யாணம் நடந்தது உண்மைதானே? உண்மைதான். உங்கள் முகத்தை நான் எப்படி மறந்தேன்னு எனக்கே தெரியல. சரி, உங்கள் கல்யாண தேதி ஞாபகம் இருக்கா? இருக்கு. சொல்லுங்க. 27/3/99. இந்த கோயிலில் கல்யாண கட்டளையாக 101 ரூபா வசூல் பண்ணுவாங்க. நீங்கள் பணம் கொடுத்தீங்களா? பணம் கொடுத்த மாதிரி ஞாபகம் இல்லையே. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அம்சவர்தன் யோசனை செய்து பார்த்துவிட்டு தலையாட்டினான். எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அன்னைக்கு விடிய காலை 5:30 மணிக்கு நானும் வர்ணாவும் ஒரு ஆட்டோ பிடிச்சி இந்த கோவிலுக்கு வந்தோம். அப்போ கோயிலில் நட சாத்தி இருந்தது. நாங்கள் வாசப்படியில் உட்கார்ந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்தீங்க. என்ன விஷயம்னு என்கிட்ட கேட்டீங்க. நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற விவரத்தை சொன்னோம். குருக்கள் தன் அகலமான நெற்றியை குழப்பமாய் தேய்த்தார். நீங்கள் சொல்கிறது எதுவுமே என்னோட ஞாபகத்துக்கு வரல. எதுக்கும் கோயில் ஆஃபீஸில் இருக்கிற மேரேஜ் ரெஜிஸ்டரை புரட்டி பார்த்தா ஏதாவது விவரம் கிடைக்கலாம். அதோ அதுதான் கோயிலோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ். அங்கே போய் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். குருக்கள் சொல்லிவிட்டு கர்ப்பகிரகத்தை நோக்கி போய்விட 3 பேரும் கோயிலின் பக்கவாட்டில் இருந்த எக்ஸிக்யூட்டிவ் அறையை நோக்கி போனார்கள். கதிரேஷ் அம்சவர்தனிடம் கேட்டான், கல்யாண கட்டளையா 101 ரூபா கட்டணுங்கிறது கோயிலின் விதிமுறைகளில் ஒன்று. பணம் கட்டாமல் இங்கே கல்யாணம் எப்படி நடந்திருக்கும்? ஒருவேளை கோயில் நிர்வாகம் என்கிட்ட பணம் வாங்க மறந்துருக்கலாம். இது கல்யாண விஷயம். கோயில் நிர்வாகம் அவ்வளவு அலட்சியமாக இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கோயிலில் கல்யாணம் நடந்ததுக்கு அந்த கல்யாண கட்டளை ரசீது ஒன்று தான் எவிடன்ஸ். அப்படின்னா எனக்கும் வர்ணாவுக்கும் இந்த கோயிலில் கல்யாணம் நடந்தது என்கிற விஷயத்த நீங்கள் நம்பலை. நம்புகிற மாதிரி எதுவும் இல்லையே. கோயில் குருக்கள் உங்களை பார்த்ததா ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறார். கல்யாண கட்டளைக்கு 101 ரூபா பணம் கொடுத்து ரசீதும் நீங்கள் வாங்கலையே. ஹம்ஸவர்தன் இரண்டு பேரையும் கோபமாக பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டான். எனக்கும் வர்ணாவுக்கும் இந்த கோயிலில் தான் கல்யாணம் நடந்துக்கிறதுக்கான ஒரே சாட்சி அம்பாள் ரேணுகா தேவி தான். அந்த தெய்வத்துக்கு உண்மை தெரிஞ்சால் போதும். மிஸ்டர் ஹம்ஸவர்தன், நீங்கள் எங்கள் மேலே வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இது முழுக்க முழுக்க 3 கொலைகளை பற்றின டிபார்ட்மெண்ட்டில் என்கொயரி. உங்கள் மேலே எங்களுக்கு எந்த விதமான தனிப்பட்ட பகையோ பழி வாங்குகிற உணர்வோ கிடையாது. உங்களுக்கும் வர்ணாவுக்கும் 3 வருஷத்துக்கு முந்தி இந்த கோவிலில் தான் கல்யாணம் நடந்ததுங்கிற உண்மையை நிரூபிக்க வேண்டியது உங்கள் கடமை. இந்த கடமையிலிருந்து நீங்கள் தவறுகிற பட்சத்தில் உங்கள் மனைவிக்கு எதிரான எங்களுடைய விசாரணை நடவடிக்கைகள் இன்னமும் தீவிரமாகும். உங்கள் மனைவியை கைது பண்ணி சென்னைக்கு கொண்டு போக வேண்டிய நிலைமை ஏற்படலாம். நீங்களும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கீங்க. டிபார்ட்மெண்ட் நடவடிக்கைகள் எப்படிப்பட்ட விதத்தில் இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். கதிரேஷ் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கோயில் குருக்கள் அலுவலகத்துக்குள் நுழைந்தார். உள்ளே வந்து உட்காருங்க. 3 பேரும் அவரை தொடர்ந்து உள்ளே போய் சுவரோரமாய் போடப்பட்டிருந்த பெஞ்சில் உட்கார்ந்தார்கள். குருக்கள் கேட்டார், உங்கள் கல்யாணம் நடந்தது எந்த தேதின்னு சொன்னீங்க? 27 மார்ச் 99. குருக்கள் மேஜையின் இழுப்பறையை திறந்து எண்ணெய் பிசுக்கு அழுக்கோடு கூடிய அந்த பழைய லெட்ஜரை எடுத்தார். அதை மடியில் வசதியாக கிடத்தி கொண்டு பக்கங்களை புரட்டினார். மார்ச் 27ஆம் தேதி பக்கத்துக்கு வந்தார். பேரென்ன? ஹம்ஸவர்தன். பொண்ணோட பேரென்ன? வருணா. இருக்கே. குருக்கள் நிமிர்ந்தார். அந்த தேதியில் கல்யாணம் நடந்திருக்கே. இதோ 101 ரூபா கொடுத்து வாங்கின கல்யாண கட்டளை ரசீதும் இருக்கே. லெட்ஜரை கதிரேஷிடம் கொடுத்தார். 27/3/99 தேதியிட்ட அந்த பக்கத்தில் மணமக்கள் ஹம்ஸவர்தன் வருணா என்று ஸ்கெட்ச் பேனாவால் சொட்டை கொட்டையாய் எழுதப்பட்டு தெரிந்தது. அதே பக்கத்தில் இளஞ்சிவப்பு வண்ணத்தில் 101 ரூபாய்க்கான கல்யாண கட்டளை ரசீது ஸ்டாப்லர் பின்னால் இணைக்கப்பட்டிருந்தது. ரசீதுக்கு பின்னால் வருணா கையெழுத்து போட்டிருந்தாள். ஹம்ஸவர்தன் முகம் பொற்றுடர் பூசிக்கொண்ட மாதிரி சந்தோஷத்தில் பளபளத்தது. எனக்கும் வர்ணாவுக்கும் இந்த கோயிலில் தான் கல்யாணம் நடந்ததுங்கிறத இப்போவாவது ஒத்துக்கிறீங்களா? வேணும்னா இந்த கல்யாண கட்டளை ரசீதை ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு போய் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் காட்டுங்க. குருக்களே, அந்த ரசீதை கொடுங்க. குருக்கள் அந்த ரசீதை லெட்ஜரிலிருந்து பிரித்து எடுத்து கதிரேஷிடம் நீட்டினார். கோயில் வாசலிலேயே ஜெராக்ஸ் இருக்கு. வாங்கி கொண்டு கதிரேஷும் சத்தியநாராயணனும் எழுந்தார்கள். முகங்கள் மாறியிருந்தன. என்ன சத்தி இப்படி ஆயிடுச்சு? இவ காயத்ரி கிடையாது போல இருக்கே. நாம் தப்பான திசையில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கணுமோன்னு நினைக்கிறேன். இல்லை கதிரேஷ், நாம் பயணிக்கிற திசை சரியான திசை தான். நீ என்ன சொல்கிற சத்தி? இவ வர்ணா கிடையாது, காயத்ரி தான். எப்படி ப்ரூவ் பண்ண போகிறோம்? இப்படி. தன் இடது கை கட்டை விரலை உயர்த்தி காட்டினான் சத்தியநாராயணன்.